இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து வேற டாபிக் ஒன்று தான் போட இருந்தேன். நான் மேபி அது வந்து இரவு போடுவேன். ஸோ யூடியூப்பை திறந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வீடியோக்கள் இதே மாதிரி நம்மளுடைய கண்ணில் வந்து பட்டுச்சு. சரிங்களா? புலம்பெயர்ந்த உறவுகள், அதுலயும் யாழ்ப்பாணத்தில் பிறந்து இன்று வந்து புலம்பெயர்ந்த உறவுகளா இருக்கின்ற சகோதரர்கள் சகோதரிகள், அப்பாமார் அம்மாமார் தாத்தாமார் பாட்டிமார் தங்கைமார் தம்பிமார் அண்ணாமார் அக்காமார், ஸோ இப்படி வயது தரப்புல ஊரை விட்டு நாட்டை விட்டு வெளிநாடுகள்ல போய் பல வருடமா இருக்கிற உறவுகள். ஸோ அப்போ அவங்கள பற்றிய பேச்சு வந்து போய்கொண்டிருந்தது. நான் வந்து அந்த டைட்டில்களை வந்து பார்த்தேன், உள்ளுக்குள்ள என்ன சொல்றாங்க, யாரை பற்றி பேசுறாங்க, அதெல்லாமே வந்து நமக்கு தேவையில்லை அப்படின்னு பட்டுச்சு. ஆனால் இந்த டாபிக் வந்து நம்ம கடந்த ஒரு அஞ்சு மாதமாக வந்து பார்த்து கொண்டிருக்கோம்ல, புலம்பெயர்ந்த உறவுகள் அப்படின்னு. ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள அதில் நெகட்டிவிட்டியும் இருக்கு, பாசிட்டிவிட்டியும் இருக்கு. அந்த நெகட்டிவிட்டியை பாசிட்டிவிட்டி வந்து அழித்திருக்கு. ஸோ அது என்ன அப்படின்றது இந்த டைமில் பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. இங்கேயும் தங்கமகன் அப்படின்னு கூட சொல்லலாம் மிஸ்டர் கிருஷ்ணா அவர்களை. அப்போ அந்த கிருஷ்ணா மூலம் அந்த பாசிட்டிவிட்டி நெகட்டிவிட்டியை அழிச்சிருக்குது. நான் சொல்லிக்குள்ள உங்களுக்கு புரியும். முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இதை பார்த்ததுக்கு அப்புறமாவது சில பேருக்கு விழிப்புணர்வு வரட்டும். சரிங்களா? ஸோ ஓகே, ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓகே, நீங்க பார்த்தீங்கன்னா வெளியில இருந்து பார்க்குற மக்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், முக்கியமா இந்த மார்ச் மாதம் இந்த டைம்ல எல்லாம் இப்ப யாழ்ப்பாணத்துல பிறந்து புலம்பெயர்ந்த உறவுகளா வெளிநாடுகள்ல இருக்கிற இந்த ஒரு முப்பத்தஞ்சு வயசு, நாற்பது, நாற்பத்தஞ்சு, ஐம்பது, ஐம்பத்தஞ்சு, அறுபது, அறுபத்தஞ்சு, எழுபது இந்த வயசுல இருக்கிறவங்களை பார்க்கக்குள்ள சில பேர் சில பேரோட செயல்களை பார்க்கக்குள்ள அசிங்கமா இருந்தது, கேவலமா இருந்தது, அருவருக்கத்தக்கபடி எங்களை வந்து அவங்க பண்ணாங்க. அவன் வெளியில வரக்கூடாது, அவன் வெளியில வந்தான்னா அவனோட காலை விட கையை விட நான் காசு தரேன், அவனுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ஒரு கூட்டமா இருந்து வெளிநாட்டுல இருக்கிற ஒரு நாலஞ்சு நாலஞ்சு இல்லை ஏழு எட்டு பேர் லைவ்ல சோசியல் மீடியால லைவ்ல இருந்து பேசுதுகள், சிலது மூஞ்சியை காமிச்சு. அப்ப அதுல அதெல்லாம் பார்க்கக்குள்ள என்னடா இப்படி கேவலமா இருக்கானுங்க, கேவலமா பண்றானுங்க, கூச்ச சுபாவமே இல்லை, அந்த மானம் ரோசம் குடும்பத்தோட மானம் போயிடும்னா அதெல்லாமே இல்லை. ஒருத்தரை அழிக்கிறதுக்கு ஒருத்தன் காசு கொடுக்குறேன்றான், ஒருத்தன் இதை பண்ணு அதை பண்ணுன்றான், இந்த டிஜிட்டல்ல ஏதாவது அவனை பற்றி தப்பா பண்ணு அப்படின்னு வெளிப்படையா சொல்றானுங்க. ஒரு ஒரு இளைஞரோட வளர்ச்சியை தடுக்க, ஒரு இளைஞரோட வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாம உலகத்துக்கும் சக ஊர்க்காரர் கிருஷ்ணா அப்படின்றவர் அதுக்கப்புறம் வந்து அவரோட குடும்பத்தை பற்றி, சகோதரிகளை பற்றி இந்த வெளிநாடுகளில் இருக்கிற சில பேர் கட் பண்ணி எடிட் பண்ணி நடிகைகளோட மாஃபிங் பண்ணி அதை அசிங்கமாக லைவ் போட்டு பல மணி நேரம் லைவ் போட்டு அதுக்கு கீழே கொமெண்டில் சிலது பலது சிலது சிலது லைக் பண்ணி அதுக்கு கொமெண்ட் பண்ணி அந்த போஸ்ட்டை ஆதரிக்கக்குள்ள என்னடா இப்படி இருக்கானுங்க அப்படின்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ ரீசண்டாக கூட வந்து கிருஷ்ணா அவர்களை ஆரம்ப காலத்தில் யூரோப்பில், அதாவது அவர் போய் ஒரு ஒரு கிழமை அவர் வீடியோ போடைக்குள்ள ஒரு ஆறு ஏழு வீடியோ போடைக்குள்ள யூரோப் வீடியோ போடைக்குள்ள அங்கே இருக்கிற சகோதரிகள் அவர் மீட் பண்ணிக்குள்ள அதை கட் பண்ணி எடிட் பண்ணி தப்பாக போடுறது, அப்போ அந்த உறவுகளை பற்றி கேவலமாக பேசுறது, இந்த டிக்டாக் நினைக்கிறேன். அதில் ஒரு யாழ்ப்பாண பெண் இப்போ வெளிநாடுல இருக்காங்க யூரோப்பில், அவங்களுடைய மகளும் அவங்க இவ இந்த ஒரு கூட்டம் இந்த யாழ்ப்பாணத்தில் பிறந்த ஒரு நா ஒரு வயசானவர்கள் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது ஐம்பத்தஞ்சு அறுபது அறுபத்தஞ்சு வயசுல இருக்கிற ஒரு ஏழு எட்டு பேர் ஒன்றா சேர்ந்து அந்த பெண்ணிடம் உன்னோட மகள்கிட்ட பேசக்கூடு, உன்னோட மகளோட குரல் ஏதோ உங்களுக்கு பண்ணுது அப்படின்னு மாதிரி அந்த சீ தமிழ்ல எப்படியான அசிங்கங்களை கேட்கணுமா அப்படின்னு இந்த இவனுங்கள் வந்து ஒரு புலம்பெயர்ந்த உறவுகள்னால இப்படித்தான் இருப்பாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு அசிங்கத்தை பண்ணிட்டார்கள். ஏன் இப்ப கூட இப்ப கூட கிருஷ்ணாவை பற்றி தப்பா பேசுறதோட வாயில வார வார்த்தைகள், அதுகளோட எண்ணங்கள் இதெல்லாமே ஒரு வெளியில இருந்து பாக்குற மக்களுக்கு இப்படித்தான் இருப்பாங்களா அப்படின்னு ஒரு கேவலமான இதை காமிக்குது. சரிங்களா? ஒரு பெரிய இடம் அழகா இருந்தாலும் அதுல ஒரு தம்மா துண்டு குப்பை இருந்துச்சுன்னா நமக்கு அந்த அழகா இருக்கிறதெல்லாம் கண்ணில் தெரியாது, அந்த குப்பை மட்டும்தான் கண்ணை உறுத்தும். ஸோ அப்போ இதுகள் வந்து அப்படி ஒரு குப்பையா இருக்குது. ஆனா இந்த குப்பையில கிளீன் பண்ணது, அதாவது இந்த நெகட்டிவிட்டிய பாசிட்டிவிட்டியா மாத்தினது, இந்த இருட்டை வெளிச்சமாக்குனது எது அப்படின்னா நிறைய விடயங்கள், நிறைய முக்கியமா யாழ்ப்பாணத்துல பிறந்த புலம்பெயர்ந்த உறவுகள் நிறைய பேர், எனக்கு தெரிஞ்சு எயிட்டி பர்சன்ட் மக்கள் நிறைய பேர் நிறைய குடும்பங்களை அவங்களோட குடும்பங்களை தாண்டி வேற குடும்பங்களை வாழ வச்சு கொண்டிருக்காங்க. நிறைய நல்லதுகள் பண்ணியிருக்காங்க. மதம், இனம், மொழி, வேதம், ஜாதி எதுவுமே இல்லாம ஒற்றுமையா வாழ்றாங்க. வெள்ளைக்காரங்களை கூட தங்களோட சகோதரம் அப்படின்னு சொல்லி நல்லா பழகுறாங்க. வெள்ளைக்காரங்களுக்கு கூட வேலை கொடுத்தவங்க இருக்காங்க. அப்படி நல்ல உறவுகள் இருக்கு. ஆனா அதெல்லாம் இந்த சோசியல் மீடியால வெளியில வரையில. அப்ப சோசியல் மீடியால வெளியில வந்தது எது? இந்த ஒரு பெரிய ஒரு இடத்துல இருக்கிற ஒரு சின்ன குப்பை. இந்த கிருஷ்ணா அவர்களை பத்தி தப்பா பேசின அந்த குப்பைகள் தான் வெளியில வந்துச்சு. அப்ப இருக்கிற நல்லவர்களை வந்து வெளியில வர இல்லை. அப்ப பாக்குற மக்களுக்கு சில பேர் வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு என்னடா இப்படி யாழ்ப்பாணத்துல பிறந்தவர்கள் வெளிநாட்டுல இருக்கவங்க இப்படி பண்றாங்களே, அப்படின்னு இருக்கு. அந்த டைம்ல வந்து இந்த குப்பைகளை சுத்தம் செய்தது, அதாவது இந்த தீய சக்திகளை விரட்டி அடிச்சது, இந்த இருளை விரட்டி அடிச்ச விடயங்கள் என்ன அப்படின்னா கிருஷ்ணா அவர்கள் போட்ட ஒவ்வொரு காணொளிகளும் அதெல்லாமே ஒரு பாடமா அமைஞ்சுது. புலம்பெயர்ந்த உறவுகள் எவ்வளவு உ- பெரிய உழைப்பாளிகள், எவ்வளவு தூரம் கடின வேலை செய்கிறார்கள், நாயா பேயா உழைக்கிறார்கள், ரத்தம் வேர்வை சிந்தி உழைக்கிறார்கள். அதன் மூலம் நல்லா இருந்து எத்தனை பேரை நல்லா வச்சிருக்காங்க, அடுத்தவங்களோட முன்னேற்றத்தை ரசிக்கிறாங்க. அப்படியான மிகப்பெரிய பாடங்கள் கிருஷ்ணா அவர்கள் யூரோப்ல போட்ட ஒவ்வொரு காணொலிகள்லையும் படிக்க முடிந்தது, பார்க்க முடிந்தது, அறிய முடிந்தது, உணர முடிந்தது. அடுத்தது அந்த சகோதரத்துவம், அன்பு. மகன்ன்றாங்க, தம்பின்றாங்க, அண்ணான்றாங்க. அந்த உறவு முறைக்கு அவங்க கொடுத்த ஒரு மரியாதை, உறவுன்னா எப்படி இருக்கும்னு அவங்க படிப்பித்த ஒரு பாடம். ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும், உறவுகளை விட்டு பிரிஞ்சு வந்து இள வயசுல பிரிஞ்சு வந்து உறவுக்காக ஏங்கி தனிமையில இருந்து அப்ப அந்த உறவோட அருமை தெரியும். ஸோ அப்ப அதை வந்து அவங்க கிருஷ்ணாக்கு கொடுக்கக்குள்ள அதை உணர முடிஞ்சுது, பார்க்க முடிஞ்சுது, படிக்க முடிஞ்சுது. இன்னொன்று வந்து தூக்கி விடுறது. அது கிருஷ்ணா அவர்கள் மட்டும் இல்லை, நல்ல உள்ளம் எவனுக்கு இருக்கோ, எவன் நல்லவனோ எல்லாரையும் தூக்கி விடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க புலம்பெயர்ந்த உறவுகள். இப்ப யாழ்ப்பாணத்துல பிறந்து வெளிநாட்டுல இருக்க பல பல பேர் இருக்காங்க. அதுல பல பேரை வந்து பார்க்க முடிஞ்சுது கிருஷ்ணா அவர்கள் போட்ட காணொளிகள் மூலம். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்ற மாதிரி கிருஷ்ணாக்கு அவங்க கொடுத்த மரியாதை, தம்பி நீ நல்லாவா, நீ முன்னேறு, இந்த குப்பையிலெல்லாம் கண்டுக்காத, இப்படித்தான் பொறாமப்படுற கூட்டம் இருக்கும், அதில் குப்பையை குப்பையில போட்டு நீ முன்னுக்கு போ அப்படின்னு சொல்றது எல்லாமே அவங்களோட நல்ல மனசை காமிச்சுது. இதை தாண்டி இன்னொரு முக்கியமான ஒரு விடயம், யாருன்னே தெரியாது, யாழ்ப்பாணத்துல ஏதோ ஒரு ஊர்ல இருந்து ஒருத்தங்க வீடியோ போடுறாங்கன்னா அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்கள என்கரேஜ் பண்ணி தவறாம அவங்களோட வீடியோக்களை பார்த்து அவங்களுக்கு வருமானம் பண்ணி இன்னைக்கு புலம்பெயர்ந்த உறவுகளால யூடியூப்ல வீடியோ போட்டு பல பேர் கார் வாங்கியிருக்காங்க, வீடு வீடு வாங்கியிருக்காங்க, வீடு கட்டி கொண்டிருக்காங்க, நகைகளை மீட்டிருக்காங்க, கல்யாணம் பண்ணி இருக்காங்க, நல்லா படிக்கக்கூடிய மாதிரி வசதி வந்திருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா இந்த நல்ல உறவுகள், யாழ்ப்பாணத்துல பிறந்து இன்று வெளிநாடுகள்ல புலம்பெயர்ந்த உறவுகளா இருக்கிற உறவுகள். இந்த உறவுகளை, இந்த நல்ல சக்தியை பற்றி, இந்த நல்லவர்களை பற்றிய உண்மைகள், இந்த தீய அசுத்த குப்பைகளை செய்த கேவலங்களை தாண்டி வெளியில மக்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி பல பாடங்களை காமித்த வீடியோக்கள் அப்படின்னா யூரோப்ல கிருஷ்ணா அவர்கள் போட்ட காணொளிகள் மூலம் இதெல்லாத்தையுமே இந்த உலகம் பார்க்க முடிந்தது. சரிங்களா? இங்கேயும் சொல்லுவோம்ல, இத்தனை பேர் கொடி மக்களை கடவுள் படைச்சிருந்தாலும் ஒரு சில பேரைத்தான் கடவுள் தன்னோட பிள்ளையா இந்த உலகுக்கு பாடத்தை காமிக்க அனுப்புவார் அப்படின்னு எகெயின் கிருஷ்ணா மூலம் இந்த உண்மைகள் வெளிச்சம் போட்டு காமிக்கப்பட்டது. சரிங்களா? இதற்கு முதலே கிருஷ்ணா அவர்களுக்கு ஒரு அநியாயம் நடக்கக்குள்ள அந்த உறவுகள் எப்படி இருக்கும், பலமா இருக்கும், படங்கள்ல பார்த்துருப்போம், ரசிகர் கூட்டத்தை சீரியல்ல பார்த்துருப்போம், கதைகள்ல வாசிச்சிருப்போம். நிஜத்துல ஒரு உறவு, ஒரு யாருன்னே தெரியாத ஒருத்தரிடம் அவருக்கு அவரோட உண்மை இருக்கு, நேர்மை இருக்கு, அந்த பிள்ளைக்காக நாங்க நிப்போம்னு காமித்தது கிருஷ்ணாவின் உறவுகள் மூலம், இந்த புலம்பெயர்ந்த உறவுகள் மூலம். இப்படி கிருஷ்ணா, எஸ்கே கிருஷ்ணா அப்படின்ற ஒரு நபர் இந்த புலம்பெயர்ந்த உறவுகள் என்ற சக்தி, மாபெரும் சக்தி, சக்தி ஒரு நல்ல சக்தி, பல பேரை வாழ வச்ச சக்தி இருந்துச்சு, இருக்குது, இனிமேலும் இருக்கும் அப்படி என்பதை யாழ்ப்பாணம், இலங்கை, ஸ்ரீலங்கா, ஸ்ரீலங்கா யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில பிறந்த எஸ்கே கிருஷ்ணா அப்படின்றவர் காணொளிகள் மூலம் பாடமா இந்த உலகம் படித்தது. சரிங்களா? இப்பவும் இந்த கிருஷ்ணா அப்படின்ற ஒருத்தர் தான் இந்த குப்பைகளை சுத்தம் செஞ்சு கிளீன் பண்ணியிருக்காரு. சரிங்களா? சிலது இப்போ இந்த நான் சொன்னனே குப்பைகள், ஆஹ் இப்படியான குப்பைகள் எல்லா இடமுமே இருக்கும். அதை வந்து சுத்தம் பண்ண நிறைய நல்ல மனிதர்களும் இருக்காங்க. நம்ம என்ன பண்ணணும்னா, குப்பையோட வேலை என்ன? குப்பை அந்த குப்பையில இருக்கும், இல்லை குப்பை தொட்டிக்குள்ள இருக்கும், நாரிக்கொண்டிருக்கும். நம்ம கண்டுக்காம போயிடணும். அதை சுத்தம் பண்றவங்க சுத்தம் பண்ணி கொண்டு போவாங்க. சரிங்களா? நம்ம நல்லதை மட்டும் பார்ப்போம், நல்லதை மட்டும் பேசுவோம். சரிங்களா? கடந்த ஐந்து மாசத்துல அந்த புலம்பெயர்ந்த உறவுகளோட வலிகள், கஷ்டங்கள், அவர் அவர்களது நல்ல எண்ணங்கள், எத்தனை பேர் அவங்க வாழ வச்சிருக்காங்க, வாழ வச்சு கொண்டிருக்காங்க, அன்புக்காக ஏங்குறாங்க, அன்பு கொடுத்திருக்காங்க, தூக்கி விட்டுருக்காங்க, தூக்கி விட காத்து கொண்டிருக்காங்க. அப்படியான விடயங்களை கிருஷ்ணா அவர்கள் மூலம் நான் நிறைய படிச்சுக்கிட்டேன். சரிங்களா? எஸ்கே கிருஷ்ணான்ற ஒரு நபர் மூலம் எனக்கே நிறைய உறவுகள் கிடைச்சிது. நானே ஒரு சாட்சி. புலம்பெயர்ந்த உறவுகள் வைரம் போல. சரிங்களா? ஸோ இது வந்து இப்போ ஒரு புலம்பெயர்ந்த உறவுகள் அப்படின்றதுல சில டாபிக் போது போல இருக்கு. சரி, நான் என்னோட பங்குக்கு என்னோட காணொலியை போட்டிருக்கேன். சரிங்களா? இங்கேயும் தங்க மகன் கிருஷ்ணா அவர்கள் தான் பல பாடங்களை வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்காரு அவரது காணொளிகள் மூலம். சில விடயம் நம்ம பேசி சொல்லலாம், சில விடயங்கள் பேச தேவையில்லை, ஜஸ்ட் அந்த மொமெண்டே வந்து பேசும். கிருஷ்ணா அவர்களுடையவும் அப்படித்தான். நன்றி.